Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான ஒரு beef varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். beef varuval செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு beef நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு குக்கரில் சேர்க்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாவை லைட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மிதமான தீயில ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பீஃபை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு இரும்பு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து விடுங்க. தேங்காவை நல்லா செவக்க வறுத்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கலாம். தட்டி சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போதான் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்திருந்த பீஃபை இதில் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது நல்லாவே கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி கொஞ்சம் கெட்டியாகி வந்தாச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு நல்லா தட்டி சேர்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாவே வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விடலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான beef recipes நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபீஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக நம்ம வறுத்து எடுத்திருந்த தேங்காவை சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நம்ம தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த தேங்காவோட beef சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான beef varuval ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.